வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒம்பது கர்ண பதினோரு கர்ணத்தில் ஒன்பதாவது கர்ணம் வந்து சதுஷ்பாத கரணம். இந்த கரணத்தை பற்றியோட குணாதிசயங்களையும் அந்த கரணத்தோட நன்மை தீமைகளை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். இந்த கரணம் என்னைக்கு வரும்? இந்த கரணம் அமாவாசைக்கு முந்தின நாள் இடைப்பட்ட கேப்பில் முன்னுக்கும் பின்னுமா சதுஷ்பாத கரணம் வரும். இந்த கரணத்தோட கிரகம் பார்க்கும்போது குருபகவான் வரார். அந்த குரு பகவானோட விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது நாய் ஆயிடுது. இந்த நாயை வந்து அந்த கரணத்துக்காரருக்கு யாரும் துன்புறுத்தக்கூடாது. நாய்க்கு எதனா சாப்பிட கொடுக்கணும் இல்லைங்களா? நாயை வந்து வளர்க்க சொல்ல, நாயை வளர்க்கலாம் நல்லது. நாயை வந்து துன்புறுத்தக்கூடாது. அதுக்கு உணவளிப்பது, அதுக்கு வந்து சேவை செய்கிற மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கர்ண விலங்கை வந்து நீங்கள் செய்ய ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் குடும்பத்தில். இந்த குருபகவான் ஆகிடும் போது குரு வந்து யாருன்னா தனகாரகன், புத்தகாரகன் அப்படின்னு எல்லார விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். நம்ம கைகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலும் பார்த்தீங்கன்னா இந்த குருவோட விரல் தான் நம்ம வந்து சொல்கிறோம். அந்த விரல் குருவோட விரல் இருக்கும் சொன்னால் எல்லாருக்கும் வந்து நல்ல வழி காட்டுதல், எல்லாருக்கும் நல்ல வழி காட்டுதல் காட்டுபவராக இருப்பவர் தான் வந்து அந்த கர்ணா கர்ணாதிபதி கர்ணாதிபதி. அந்த குருபகவான் வந்து அந்த கர்ண நாளில் வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு அந்த குருநாள் ஏற்பட தோஷங்கள் வந்தால் நீங்கும். அவங்க எந்த எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த சதுஸ்பாதம் கர்ணத்தில் பிறக்கிறவங்களுக்கு குருபகவான் நன்மையே செய்வார். அந்த நன்மைகள் என்னெல்லாம் நடக்கும்? குடும்பத்தில் வளர்ச்சிகள் உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் உண்டாகும். அதாவது அவன் புத்திரகாரகன், தனகாரகன், பணத்தை வச்சு சம்பாதிப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட், இவங்களாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணுறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அதாவது உழைப்பு ரொம்ப கம்மி, வாய் தான் ஜாஸ்தி. வாயால் பல ஜாலங்களை சாதித்து காட்டுவார்கள், புரியுங்களா? வாய் புள்ள தான் பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த சதுஸ்பாத காரணத்துக்காரர்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடியவராக இருப்பாங்க. அதிகமாக சீக்கிரம் பேச்சிலே தன்னை கவர்ச்சி, அதாவது பேச்சிலே கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி பல விஷயங்களை வந்து சொல்லலாம் குருவை பற்றி. எல்லாருமே வந்து குரு பகவான்னா வந்து தட்சிணாமூர்த்தி போய் வணங்குறாங்க. தட்சிணாமூர்த்தி கிடையாதுங்க, நவகிரகத்தில் இருக்கிற குருபகவான் பிரகஸ்பதி வேழன அந்த சதுஸ்பத நாம யோகத்தில் கர்ணத்தில் கண்டிப்பாக சதுஸ்பத கர்ண நாளில் குரு பகவானை வழிபாடு பண்ணால் அவளுக்கு குருவினால் ஏற்படும் தோஷங்கள்லாம் நீங்கும். ஜாதகத்தில் எந்த நிலையிலும் நீங்கும். அவர் வந்து கர்ணநாதர் இருக்கிறதால அவர் காப்பாற்றக்கூடியவர். அவர் அவரால் என்ன நடக்கும் உங்களுக்கு? அவரோட அவரை வழிபாடு பண்ணால் அவங்களோட கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் சஞ்சலமாக இருக்கிறவங்களுக்கு, கல்யாண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கர்ண நாளில் போய் போனால் கல்யாண பிரச்சனைகள்லாம் நீங்கும். அவங்களுக்கு வந்து தனப்பிராப்தம் அதிகமாகும். இந்த திதியில் பாதி கரண நாள் ஒரு ஆஃப் டே தான் ஒழுக்கமாக இருக்கும். அதுவும் மாதத்தில் ஒரே ஒரு நாள் தான் வரும். அந்த ஒரு நாள் வந்து பிள்ளைகளை துன்புறுத்தக்கூடாது, அதாவது நாய்களை துன்புறுத்தக்கூடாது. நீங்களாம் வெளியே போகும்போது குறுக்கால ஒரு நாய் வந்துச்சுன்னா கூட அது ஒரு நன்மை தான். உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும் நாளாக இருக்கும். ஒரு நல்லது நடக்கும், நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். இது அனுபவ ரீதியாக ஒன்று. ஆனால் ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை முந்தின முன்னுக்கு பின்னாக வரும். இல்லை அமாவாசை காலையில் வரும், அதுக்கு பாதி நாளே கர்ண நாள் வரும். ஒரு வேளை அமாவாசை நாள்லேயும் வரும், ஒரு நாள் அமாவாசைக்கு முன்னால் வரும். ஆனால் மாதத்தில் ஒரு நாள் தான் வரும். அந்த சதுஸ்பத கர்ண நாளில் கண்டிப்பாக குரு பகவானை வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு பண்ண பண்ண அவரால் ஏற்படும் பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வைப்பார். உங்களுக்கு கடன் பிரச்சனையா, வருமானம் வரலையா, கொடுத்த பணம் வரலையா, அதெல்லாம் நிச்சயமாக தீரும். சரி, குடும்பத்தில் பிரச்சனையா, அதெல்லாம் தீரும். குருபகவான் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பார். வாழ்க்கை நிலையை உயர்த்தி காட்டுவார். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் சார் அப்படின்னா சதுஸ்பத காரண காரணங்களை சொல்லலாம். அவங்களும் நிச்சயமாக ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருப்பாங்க. நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் கரணம் சதுஸ்பத கரணம். ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. குரு பகவானை வழிபாடு பண்ண, வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். வயசான கிழவங்களுக்கு ஏந்து கூட நடக்க முடியல, அவரால் முடியாதவங்களை நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த அமாவாசை அந்த நாட்களில், உங்கள் கர்ண நாட்களில் கண்டிப்பாக வந்து உதவி செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய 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 நல்ல தான தர்மங்களை நிறைய பண்ணுங்க. என்றைக்கு பண்ணணும்? நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் பண்ணால் போதும். உங்கள் கர்ண நாளில் பண்ணால் போதும், நல்லது. உங்கள் கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. தனப்பிராப்தம், புத்திரபாப்தம் பிராப்தம், சரிங்களா? சொத்து பிரச்சனை, கூட நம்ம சகோதர பிரச்சனை, புரியுங்களா? எந்த சண்டையிலும் வராது நீங்கள் அவரை கும்பிட்டீங்கன்னா. உங்களை உங்கள் முதலே உங்களை கர்ணநாதனை தெரிஞ்சுங்க யாருன்னு. அது நீங்கள் சதஸ்பத கர்ணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா அந்த கர்ண நாளில் நீங்கள் அவரை போய் வழிபாடு பண்ணுங்கள், சரிங்களா? அந்த நாளை அசைவ உணவை தவறுங்க. அந்த நாளில் உதவிகரம் யாருக்கெல்லாம் உதவி செய்யணும்னா நிச்சயமாக வயதானவர்களுக்கு உதவி செய்யணும், முதியோர்களுக்கு உதவி செய்யணும். அந்த நாள் உதவி செய்யுங்க. ஒரு சாப்பாடு, தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி, ஒரு சாப்பாடு, நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. நல்லா வடை பாயசத்தோட சாப்பாடு வாங்கி கொடுங்க. சும்மா பொட்டலங்கட்டலாம் வாங்கி தராங்க. நல்ல வயிறார வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. கொடுத்து பாருங்கள் அந்த கர்ண நாளில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு மாதத்தில் தான் மாதம் எல்லாருக்குமே வந்து எட்டு நாள் வரும். இந்த சில மூணு நாலு கர்ணம் தான் வந்து மாதத்தில் ஒரு நாள் வரும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் ரெண்டு மூணு கர்ணம் வந்து போகும். அந்த கர்ணம் வரும்போது உங்களுக்கு சதுஸ்பத கர்ணம் வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிலை அடைவீங்க. தடைகளும் தாமதமும் நீங்கும். குடும்பத்திலோட தரித்திர நிலை நீங்கும். எனக்கையும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த குரு பகவானை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரெண்டு நெய் தீபம் போட்டு வாங்க, என்ன அதிசயம் நடக்க போகுது மட்டும் பாருங்கள். நீங்களே பார்ப்பீங்க, சார் ரொம்ப எப்படி இருந்தது. அது நீங்கள் வழிபாடு பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். சும்மா நாங்கள் சாமி கும்பிடுங்க சொல்லுங்கள் சார், சாமி கும்பிட்டு வாங்க எல்லாம் சரியாயிடுன்னு சொல்கிறதால நீங்கள் அனுபவ ரீதியாக சரணாடைகள் அடைய வேண்டும். குரு பகவான் சாஸ்தானமாக அமைஞ்சா அமைந்துருங்க. ஆட்சிக்காரங்காலம் முதல்ல சண்டைக்காரன் முதல்னு சொல்கிறாங்க. அவங்க குரு எனக்கு கெட்டவர், இந்த லக்னத்துக்கு தான் நல்லது செய்வார், இவர் செய்ய மாட்டாருன்னு யாரும் செய்யக்கூடாது. கெட்டவங்க கூட நம்ம ஒரு நேரத்தில் நம்மளுக்கு உதவிகரமாக தான் உதவி செய்வாங்க, புரியுங்களா? புரியுங்களா? சுபரும் கூட செய்ய மாட்டாங்க, அசுரர்கள் திடீர்னு வளர்ச்சியை கொடுத்துருவாங்க. அதனால் யாரையுமே வந்து எந்த கிரகமே வந்து முழுசாக கெடுக்காது.
ஜோதிஷ சாஸ்திரத்தில் எந்த குருவும் முழு பலனை கொடுத்துறாரு. எல்லாமே அறுபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட். நம்மளோட வழிபாடு, வழிமுறைகள், நம்ம கர்மாக்கள், கர்ம வினை பல் அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த தீதி, நாம யோகம், கரணம் இப்படின்னு ஒவ்வொரு விஷயமா இருக்குது. எல்லா சாப்டரும் நம்ம ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். அதோட பலன்கள்லாம் என்ன, அவங்களாம் செஞ்ச எந்த அதிசயத்தக்க விஷயங்கள்லாம் செய்வாங்க, எப்படி ஒரு சாதனையாக புரிவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து செய்யும்போது தான் அது ஒரு மாற்றத்தை ஏற்றது நிச்சயமாக தெரியும். ஆமாம், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டார் அவர், ஏதோ ஒன்று எல்லோரும் தான் தான் பண்ணி பார்த்துட்டு இன்னும் வரல சார், எனக்கு ஒன்றும் விசேஷமாக இல்லைன்னா சொல்கிறேன். செய்து பாருங்கள். கர்ணநாதனை எப்போவுமே நீங்கள் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு கவலைகளே கிடையாது, கவலையே கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் செய்யறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் சாமி கும்பிடாத கூட இருக்கலாம், கடவுள் டெய்லி கும்பிட்றவங்களாகவும் இருக்கலாம். அந்த நாளை தப்பு செஞ்சிடக்கூடாது. அந்த நாளை உதவி செய்யுங்க. அந்த நாள் ஒரு நாயை கூட எட்டி வச்சிடக்கூடாது, அந்த நாயை துன்புறுத்தக்கூடாது, புரியுங்களா? அதுக்கு எதனா பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஏதாவது சாப்பிட கொடுங்க, ஒரு தண்ணி கூட வைங்க, ஒரு பால் வைங்க, புரியுங்களா? நீங்கள் வளர்க்கலனால பரவாயில்ல, பக்கத்து வீட்டு நாய், தெருவில் இருக்கிற நாய் கூட ஏதாவது செய்யலாம். நீங்கள் போகும்போது ஒரு குறுக்குள்ள வரும்போது ஏதாவது உங்களுக்கு எங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஒர்க்கு வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் போகும்போது ஏதோ குறுக்கால வந்துருது, அதுவும் உங்களுக்கு நன்மை தான். ஐயோ போகும்போது ஒரு நாய் குறுக்கால வந்துச்சு, அது இச்சிட்டமே, அது பாவமா, அப்படிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களை காக்கக்கூடிய. நீங்கள் கர்ண விலங்கை பார்க்குறீங்க, அன்றைக்கி உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது நடக்கிறது வாய்ப்பு இல்லை. நல்லது தான் நடக்கும். நான் பார்த்தேன் சார், எனக்கு கெட்டது நடந்து யாராலையும் சொல்ல முடியாது, சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை செய்ய செய்யும்போது தான் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து நிறைய தெரிய வைக்கும். அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு ஒரு பிரதிபலிக்க கொடுக்கும் நிச்சயமாக. செய்து பார்த்துட்டு என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பாருங்க சார், நிச்சயம் உங்களுக்கு விடை கிடைக்கும். விலகையும் விளக்கத்தையும் நான் நிச்சயமாக தருவேன். எதை செய்யணும், எந்த தசை வேணாலும் நடக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. எந்த உங்களுக்கு சனி தசை நடக்குது, ஏழை சனி நடக்குது, எனக்கு குரு சரியில்லைங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. யாரையுமே அந்த நேரத்தில் நீங்கள் துன்புறுத்தாதீங்க. உங்கள் கடமைகளை நீங்கள் சரிவர செய்யுங்கள், நல்லது செய்யுங்க. யார் மனுஷன் துன்பப்படுத்தக்கூடாது கரணனால. அது ஏ விலங்காக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, யாருமே அந்த நேரத்தில் ஒரு பிராமணர் கூட நீங்கள் ஏற்றக்கூடாது. ஏன்னா குரு வந்து பிராமணர் அந்த அவரை கூட நீங்கள் யாரும் மனசு நோவ வச்சிடக்கூடாது, சீப்போன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவு நீங்கள் மனசு நோவாமல் பார்த்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிலை அடைவீர்கள், சாதனை புரிவீர்கள், மகிழ்ச்சி வெல்லும் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.